வணக்கம் நண்பர்களே, கால்நடை வளர்ப்பு தொழில்நுட்பங்கள் பை kingvet சேனல்ங்கிற சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
இப்போ இந்த வீடியோவில் போட்டிருக்க மாதிரி என்ன அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அது கர்ப்பப்பை வெளித்தள்ளுதல்னு பேர் சார். கன்று போட்ட உடனே அந்த கர்ப்பப்பை கன்றுக்குட்டி இருந்த இடம் லூஸாக இருக்கும்.
ம்,
அப்போ வந்து இவங்க நான் பெரும்பாலும் நம்ம மக்கள் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, கன்று போட்ட உடனே வயிறு நம்பினா தான் மாடு செத்த வெளித்தள்ளும் அப்படின்னு நினச்சிட்டு வயிறு நம்ப தீனி கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
நஞ்சு தள்ளுறது.
ஆ அதனால் வயிறு நம்ப தீனி சாப்பிடும்போது தீனியும் தண்ணியும் கன்று போட்ட உடனே வைக்கிறதுனால அது வயிறு பெருசாகி அந்த கன்றுக்குட்டி இருந்த இடம் ஃப்ரீயாக இருக்குது.
ம்,
அப்போ அந்த இடத்த வெளியே தள்ளிடுது. அது ஒரு காரணம். கன்று போட்ட உடனே மாடு வந்து சமமான தரையில் படுக்க வைக்கணும் ஒரு நாளைக்கு. சில டைமில் இடுப்பு கீழே, இப்போ பெரும்பாலும் கட்டுத்தரை என்ன ரெடி பண்ணியிருப்பாங்க, யூரின் போகிறதுக்காக வேண்டி இடுப்பு பக்கம் பள்ளமாக பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இடுப்பு பக்கம் பள்ளமாக இருக்கிற இடத்துல படுத்ததுனாலும் அந்த வயிறு ப்ரெஷர்னால அந்த கன்றுக்குட்டி இருந்த கர்ப்பப்பை வந்து ஃப்ரீயாக இருக்கிறதுனால கர்ப்பப்பை வெளியே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சிலது வந்து ஹார்மோனல் எஃபெக்ட்னாலையும் இந்த மாதிரி வரத்துக்கு இப்போ காரணம் இருக்குது.
சரி.
இது போல் பல காரணங்களால் கர்ப்பப்பை கன்று போட்ட உடனே இருபத்தி நாலு மணி நேரத்தில் சுருங்காமல் இருக்கும்போது வயிறுக்கு அதிகமாக தீனி கொடுக்கறதுனாலும் சமமான இடத்துல படுக்காதனாலும் சில ஹார்மோனல் எஃபெக்ட்னாலையும் இல்லை கர்ப்பப்பையில் சில எரிச்சல், ஏதாவது நச்சு கொடியில் கிருமி தாக்குதல் அல்லது வேறு ஏதாவது காரணங்கள்னால எரிச்சல் இருந்தாலும் ஓவராக அது வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி இந்த மாதிரி கர்ப்பப்பை வெளித்தள்ளுதல் நிகழும்.
இது எந்தெந்த நிலையில் வரும்?
அது கன்று போட்டு இது கன்று போடுறதுக்கு முன்னாடியே வரலாம்.
ம்
அப்போ வந்து கம்மியாக வரும்.
ம்
ஏன்னா கன்றுக்குட்டி வெயிட்டு வந்து உள்ளே இழுத்துட்டு இருக்கிறதுனால கர்ப்பப்பையினுடைய முன்பகுதி மட்டும்தான் வெளியே வரும்.
ம்
கன்று போட்டு ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த செத்த போடுற டைம் இருக்குது இல்லைங்களா, அப்போ தான் பூரா கர்ப்பப்பையும் நம்ம படத்தில் பார்க்குற மாதிரி பூரா கர்ப்பப்பையும் வெளியே வரும். அப்போ மாடு ஓ படுக்கும் எந்திரிக்கும் அந்த வலி தாங்க முடியாமல் கீழே மண்ணில் படலாம், இடித்து கிடிச்சு காயாகி உடஞ்சி கர்ப்பப்பை ரத்தப்போக்கு ஏற்பட்டு உயிருக்கே ஆபத்து ஏற்படலாம். மண் சேறு சகதியும் படுறதுனால கீ நோய் கிருமிகள் தாக்குதல் ஏற்பட்டு அடுத்த தரம் அந்த கர்ப்பப்பை வந்து கருத்தரிக்கிறதுக்கு பயன்படாமல் கூட போகலாம். அதனால் இது மாதிரி தருணங்களை கன்று போட்ட உடனே செத்த போடுவதற்காக வேண்டி மாட்டுக்கு ஓவராக வயிற்று நப்புற பழக்கத்தை செய்யக்கூடாது. நார்மலான தீனியை பிரித்து கொடுக்கணும். ரெண்டு நேரம் கொடுக்குறத மூணு நேரம் பிரித்து கொடுக்கலாம். வயிறு ஓவராக நம்புறதுக்கும் செத்த போடுறதுக்கும் சம்மந்தம் இல்லை. செத்த போடுறது கன்று போடுறது எப்படி இயற்கையாக நடக்குதோ அது போலவே நச்சு குடி தள்ளுதலும் இயற்கையாகவே நடக்கும். அதுக்காக நம்ம அதிக அளவில் வயிற்றுக்கு தீனி கொடுத்தோம்னா இது போன்ற காம்ப்ளிகேஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி, இப்போ இந்த மாதிரி சமயத்தில் கன்று போட்ட பின்னாடி கர்ப்பப்பை வெளியில் வந்துருச்சு, இந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணும் ஒரு விவசாயி?
ம் விவசாயியாக இருக்கிறவங்க என்ன செய்யலாம்னா, சு சுத்தமான வெள்ளை துணி எடுத்து அந்த வெளித்தள்ளின மூலப்பகுதியில் மண் போடாமல் சுற்றி விட்டு அது மேலே காயாமல் இருக்கிறதுக்காக உப்பு கரைசல் தண்ணி, ஒரு சுத்தமான தண்ணி எடுத்து அதில் வந்து உப்பு கரைசலை கொஞ்சம் போட்டு
ம்
அந்த தண்ணி மேலே காயாமல் ஊற்றிக்கிட்டே இருக்கலாம் மருத்துவர் வர வரைக்கும். மேலே அங்கேயே எந்திரிச்சு படுத்து கிடுத்து மற்ற இடத்துல இடிச்சிடாமல் பார்த்துக்கலாம்.
காயாகாமல் இருக்கிறது
காயாகாமல் பார்த்துக்கணும். அது மேலே மண் சேறு சகதியெல்லாம் படாமல் இருக்கிறது, துணி சுற்றி அது காயாமல் இருக்கிறதுக்காக உப்பு கரைசல் தண்ணியை மேலே தெளிச்சிக்கிட்டே இருக்கணும். இம்மீடியட்டாக கால்நடை உதவி மருத்துவர் அணுகி அதுக்கு உண்டான வைத்தியத்தை செஞ்சுக்கணும்.
செஞ்சுக்கணும்.
ம்
ஓகே, இப்போ நீங்கள் கன்று போட்ட பின்னாடி வர்றதை பற்றி சொன்னீங்க. கன்று போடுறதுக்கு முன்னாடி வர்றதுக்கு ஏதாவது விவசாயிகள் ஏதாவது செய்யணுமா?
ம் கன்று போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வரும்போது ஆரம்பத்திலே பார்த்துடணும், லேட் பண்ணக்கூடாது. எந்திரிச்சா உள்ளே போயிடுது, படுத்தா வெளியே வருது அப்படின்னு இருக்கிற சூழ்நிலை இருக்கும்போதே அது வெளியே வந்து மண் பட்டு நோய் கிருமிகள் தாக்குதலுக்குள்ளாகி எரிச்சல் அதிகமாகி இந்த காக்கா இந்த மாதிரியான பறவைகள் வந்து அதை கொத்தி, கோழி கூட கொத்திடும் சில நேரத்தில். அந்த மாதிரி காயம் ஏற்படுத்தி இன்னும் எரிச்சல் அதிகம் பண்ணி அது மாட்டுக்கு மறுபடியும் முக்குதல், அதாவது ஸ்ட்ரெயினிங் அதிகப்படுத்தி இன்னும் அதிகமாகிடும், காம்ப்ளிகேஷன் ஆயிரும்.
ம்
அதனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் லேசாக வருது, எந்திரிச்சா உள்ளே போயிடுதுங்கிறது ஃபஸ்ட்டு டிகிரி. அந்த மாதிரி இருக்கும் பொழுது கால்நடை மருத்துவர் அணுகி அதுக்கு என்ன காரணங்கிறத கண்டுபிடிச்சி உரிய சிகிச்சை அளிக்கிறோம். பராமரிப்பு முறைகள்னு பார்த்தீங்கன்னா ரெகுலராக சில பேர் என்ன சொல்லுவாங்க, மூலந்தள்ளுதா தீனி தண்ணி குறை அப்படின்னு சொல்லி விவசாயிகளே சொல்லுவாங்க. குறைக்கிறது ரைட்டு தான், ஆனால் அதனால் சத்து குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொடுக்க வேண்டிய அளவு கொடுக்கணும். ஒரே நேரத்தில் கொடுத்து வயிற்றை நப்பாமல், ஆனால் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் கொடுக்க வேண்டிய தீனியை பிரித்து கொடுக்கணும்.
ம்
நம்ம நான் யூஸ்வலாக காலையில் ஒரு தரம், சாயங்காலம் ஒரு தரம் விவசாயிகள் தீனி கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்குறத மத்தியானம் ஒரு தரம், அந்த ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம கொடுக்க வேண்டிய தீனியை ரெண்டு வேளை கொடுக்குறத ஒரு நாலு வேளைக்காக பிரித்து கொடுக்கும்போது அந்த கர்ப்பப்பையினுடைய வயிற்றினுடைய ப்ரெஷர் கம்மியாக இருக்கும், கர்ப்ப வெளியே வர்றது குறைவாக இருக்கும். இன்னொன்று, படுக்க வைக்கிற க மாடு படுக்கிற இடம் சமமாக இருக்கணும்.
ம்
இன்னும் அதாவது பின்பகுதி, இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் இடுப்போட பின்பகுதி வந்து இடுப்போட பின்பகுதி கொஞ்சம் ஒரு அரை அடி அல்லது ஒரு அடி உயரமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டா கொஞ்சம் வராமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ இந்த மாடுங்க மரபணு மூலமாக அதோடைய பாரம்பரியத்தன்மையுமே அந்த உண்டு, அது மாதிரி உண்டுங்களா?
ஆ அது ஒரு காரணம். சில மாடுகள் வந்து தாய்க்கு வந்ததுன்னா மகளுக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
அதுவும் ஒன் ஒரு காரணம், பாரம்பரியமாக வர்றதுக்கும் ஒரு காரணம்.
இந்த மாதிரி வந்த மாட்டை தொடர்ந்து அது மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அந்த அப்படி எல்லா மாடும் தொடர்ந்து வரும்னு சொல்ல முடியாது.
ம்
ஒரு சில மாடு அந்த நீங்கள் சொன்னீங்களே பாரம்பரியமாக இருக்குது, அது வந்து தொடர்ந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லா மாடும் அந்த மாதிரி வரும்னு சொல்ல முடியாது.
ஓகே, இந்த விவரங்களை தெரிவித்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றி சார்.
இந்த வீடியோ கீழே உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் சந்தேகங்களையும் பதிவிடுங்க. அப்போ தான் உங்களுடைய எண்ணங்களை எனக்கு தெரிய வரும். நன்றி.